வேண்டும். நமக்கு நம்முடைய பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்பட வேண்டும் என்று சொன்னாலும், மேலும் நம்முடைய வாழ்வா நம்முடைய வாழ்விலே நாம் நீண்ட ஆயுள் காலம் வாழ வேண்டும் என்று சொன்னாலும், நாம் நம்முடைய உறவுகளோடு ஒன்றோடு ஒன்றாக வாழ்ந்தாவே போதும். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக சொல்லுகிறாங்க, மன் அஹப்ப மன் மன் அஹப்ப ஐ யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி வ யுன்ஸஉ லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. யார் ஒருவருக்கு அவருடைய வாழ்வாதாரம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது வாழ்வாதாரம் அதிகமாக கிடைக்கப்படணும்னு யார் நினைக்கிறாரோ, மேலும் த தன்னுடைய வாழ்நாள் நீண்ட நாள் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று யார் எண்ணுகிறாரோ அவர் தன்னுடைய உறவுகளோடு சேர்ந்து வாழட்டும். உறவினர்களோடு சேர்ந்து வாழ்ந்தார் என்று சொன்னால் அவருடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத்து ஏற்படுத்தப்படும், அவருடைய ஆயுள் காலத்திலும் பரக்கத்து ஏற்படுத்தப்படும் என்பதாக என்ன பண்றாங்க அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அன்பிற்குரித்தான உறவுகளே, அண்ணலம் பெருமானார் வேற ஒரு செய்தியில சொல்லும் பொழுது அழகாக சொல்றாங்க, லைசல் வாசிலு பில் முகாஃபி. அதாவது இப்போ நம்முடைய உறவுகள் வந்து நம்மை சந்தித்தால்தான், நம்முடைய உறவுகள் நம்மிடத்தில் வந்து இணக்கமாக இருந்தால்தான் உறவு கொண்டாடுவேன் என்பது கிடையாது. அவர்கள் உங்களிடத்தில் வந்து நல்ல முறையில் நடந்து கொள்ளாவிட்டாலும், அவர்கள் உங்களிடத்தில் வந்து இணக்கமாக இல்லாவிட்டாலும் நீங்கள் அவர்களிடத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் அவர்களோட அவர்களிடத்தில் இணக்கமானவர்களாக, அவர்களிடத்தில் உணவை பெற உறவை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதாவது அவர்கள் பதிலுக்கு பதில் உறவாடுவது உறவாடுவது கிடையாது. அவர் வந்தாதான் நான் வருவேன், அவர் என் வீட்டுக்கு வந்தாதான் நான் வருவேன், அவர் விருந்துக்கு வந்தாதான் நான் அவர் விருந்துக்கு போவேன் அப்படிங்கிறது உறவை பேணுவது கிடையாது. அவர் வராவிட்டாலும் நீங்கள் செல்வதுதான் உறவை பேணுவது என்பதாக சொல்றாங்க.